ஃபாரின்ல தான் ரொம்ப வருஷமாக ஒர்க் பண்ணுறேன். கிட்டத்தட்ட என்னோட சேவிங்ஸ் தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ் பக்கம் என்னோட சேவிங்ஸ் வச்சுருந்தேன். எனக்கு இப்போ வந்து தேர்ட்டி எயிட் இயர்ஸ் ஆயிடுச்சு, வயசாயிடுச்சு. மேட்ரிமோனியில் சரி எனக்குன்னு ஒரு துணை வேணும்னு சொல்லிட்டு மேட்ரிமோனியில் வந்து மேரேஜ் இதுக்காக போட்டேன். ஒரு ப்ரொஃபைல் மட்டும் அவங்களுமே வந்து அவங்களோட அக்கா வீட்டில் இருக்கிற மாதிரியும் அவங்களுக்கு அம்மா அப்பா இல்லாத மாதிரியும் எங்கிட்ட சொன்னாங்க. எல்லாம் ஷேர் பண்ணிட்டாங்க. அப்புறம் ஜாதகம் வந்து எங்கள் இதில் ரொம்ப முக்கியமாக நாங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த பொண்ணு போயிருச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் டூ வீக்ஸ் கழிச்சு அந்த பொண்ணே மறுபடியும் அகெயின் வந்து இந்த இவர்கிட்ட வந்து பேசியிருக்கேன். எனக்கு ஜாதகம் செட் ஆகலைனாலுமே வந்து என்னமோ தெரியல, உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, அட்லீஸ்ட் நம்ம ஃப்ரெண்டாவது பழகுவோம். நான் கிரிப்டோ கரன்சியில் வந்து கொஞ்சமெல்லாம் வந்து அமௌண்ட் இன்வெஸ்ட் அந்த பொண்ணு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன்.
இது சொல்றது வந்து அந்த பொண்ணு.
எனக்கு அதில் நல்லா இப்போ வந்து ஏர்னிங் வருது, நல்லா சம்பாதிக்கிறேன் நான்.
ம், ம்.
ஏன் நீங்களும் அதில் அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க அப்படிங்கிறதுனால நான் வந்துட்டு நானுமே ஓகேன்னு சொல்லிட்டு தைரியமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பித்தேன்.
ம், ம்.
ஒரு ரெண்டு மூணு இதில் வந்து எனக்கு ரிட்டர்ன்ஸ் வந்துச்சு.
ம்.
ரிட்டர்ன்ஸ் வரவுமே வந்து நம்ம ஷார்ட் பீரியடில் நம்ம சீக்கிரம் நிறைய சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு என்னோட ஃபுல் சேவிங்ஸ் மணியும் அதில் நான் கம்ப்ளீட்டாக அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
ம். ம்.
ஆரம்பிச்சதுக்கப்புறம் எனக்கு கரெக்டாக ரிட்டர்ன்ஸ் வரவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து என்னை பிளாக் பண்ணிட்டு போயிடுச்சு.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Behind Talkies நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். Detective Yasmin நம்முடன் இணைந்திருக்கிறார். மேம் வணக்கம். மேம் மேம் பொதுவாகவே வந்து இப்போ சமுதாயத்தில் வந்து ஆண்கள் வந்து மிக விரைவாக பொருளாதாரத்தை வந்து ஈட்டணும், வேகமாக நம்ம சம்பாதிக்கணும், ஏதாவது ஒரு வழியை நம்ம தேர்ந்தெடுப்போம்னு சொல்லிட்டு தொடர்ந்து நிறைய ஆண்கள் அந்த மாதிரி குற்றச்சம்பவங்களில் ஈடுபடுறாங்க.
வணக்கம்.
இப்போ சமீபத்தில் கோயம்புத்தூரில் கூட பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிரிப்டோ கரன்சி மூலயமா நூறு கோடி வரைக்கும் மோசடிலாம் பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்த மனநிலையை எப்படி மேடம் நீங்கள் எப்படி துப்பறிஞ்சிங்க? என்ன மாதிரியான சம்பவங்கள் உங்களுடைய கேஸில் நீங்கள் பார்த்துருக்கீங்க மேம்?
ஆண்கள் சொல்லிட்டு இல்லை, பெண்களுமே வந்து இப்போ வந்து நம்ம சீக்கிரமாக, அதாவது நம்ம ஒரு சம்பாத்தியத்தை மீறி சீக்கிரம் டெவலப் ஆகணும் அப்படிங்கறதுக்காக பண்ணுற தப்பு நிறையா அவங்களே தெரியாமல் எதுலையாச்சும் மாட்டிக்கிறாங்க.
ம் ம்
அந்த மாதிரி இப்போ ரீசெண்டாக வந்ததில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிரிப்டோ கரன்சி கேஸ் ஒன்று பார்த்தோம்.
ம் ம்
எனக்கு அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு ஒன் ஓ கிளாக் மேலே வந்து தொடர்ந்து கால் வந்துகிட்டே இருந்துச்சு.
நைட்டு.
நைட் வந்துச்சு.
ம்
ஃபஸ்ட் ஃபோன் எடுத்தேன். எடுத்து பேசும்போது அவர் பேசவே மாட்டேங்கிறாரு.
ம்
ஜென்ஸ் குரல் சொல்லி எனக்கு தெரிஞ்சிச்சு, பேசல.
ம்
அன்வான்ட் கால்ஸும் நிறையா வரும்.
ம் ம்
நான் இந்த இந்த இதில் வந்து எனக்கு அந்த மாதிரி சில சிரமங்களும் சில பேர் கொடுப்பாங்க.
ஆமாம், அது கொஞ்சம் நிறையா ட்ரை பண்ணுவாங்கள்ல இருக்கு.
அப்போது அது கண்டினியூஸாக வந்து அது வந்துட்டு தொடர்ந்து வருது அப்படிங்கிறதுனால நம்ம அப்படி அன்வான்ட் கால்ஸ் சொல்லிட்டு நம்ம விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எடுத்து பேசினா அவர் ரொம்ப தயங்குறாரு பேசுறதுக்கு.
ம் புரியுது புரியுது. ம் ம்
அந்த தயக்கத்தை எனக்கு எப்படி எடுத்துக்கிறதுன்னு சொல்லி தெரில அந்த டைமில்.
ம்
ஒன்றா அந்த டைமில் அவர் பேசணுன்னா பேசிடணும், இல்லைன்னா பேசக்கூடாது.
ம் ம் ம்
ஸோ அந்த தயக்கம் வந்து தப்பான பார்வையாகவும் எனக்கு பார்க்க தோணுச்சு. இல்லை ஆமாம், என்ன ஏன்னா பிரச்சனைனா டக்குன்னு பேசிட வேண்டியது தானே.
ஆமாம், அந்த டைம் கால் பண்ணுறப்ப நமக்கு தோணும்ல. ம் ம்
ஏன்னா பெரும்பாலும் லேடிஸ் தான் கூப்பிடுவாங்க அந்த டைமில் வந்து.
ம்
நிறைய லேடிஸ் தான் கூப்பிட்டு இது இந்த மாதிரி பிரச்சனை மேடம் அப்படின்னு சொல்லி பேசுவாங்க.
ம் ம்
ஸோ ஒரு ஜென்ஸோட குரல் அப்படிங்கிறதுனால நானுமே ஃபஸ்ட்டு ஒரு எனக்கு ஒரு தயக்கமாக இருந்துச்சு. என்ன விஷயம் என்ன விஷயம்னு சொல்லி கேட்டேன். அவர் மேடம்ங்கிறாரு. கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஒன்றுமே பேச மாட்டேங்கிறார். அப்புறம் எனக்கே ஒரு மாதிரி கட் பண்ணிட்டேன்.
ம்.
கட் பண்ணாலே எனக்கு கொஞ்சம் மனசு கேட்கல. அவர் எந்த மனநிலைமையில அங்கே இருக்காருன்னு சொல்லி தெரியாதனால நான் வந்துட்டு அஹ், ஒரு வாய்ஸ் நோட் மட்டும் அவருக்கு அனுப்புனேன். ஏதாவது பிரச்சனையில் இருக்கீங்க அப்படின்னா, உங்களுக்கு எங்கிட்ட ஃபோனில் பேசுறதுக்கு ரொம்ப தயக்கமாக இருக்குது, இல்லை பேச முடியல, கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்னா ஒரு வாய்ஸ் நோட் அனுப்புங்க. ஓ என்னன்னு சொல்லிட்டு கூப்பிட்றேன். இல்லைன்னா நீங்கள் வந்து நேரடியாக வந்து எனக்கு பாருங்கள், நாளைக்கு ஒரு பர்டிகுலர் டைமில் ஃப்ரீயாக இருப்பேன், நீங்கள் நேராக வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வாய்ஸ் நோட் அனுப்புனேன்.
ம். ம்.
ஸோ அதே மாதிரி அவர் வந்து அவருக்கு பேசுறதுல தான் அந்த நேரத்தில் அவருக்கு ஒரு தடுமாற்றமாக இருந்திருக்கும் போல இருக்கு.
ம்.
அவர் வாய்ஸ் நோட், மேடம் உங்கள் லொக்கேஷன் அனுப்புங்க மேடம், ஆமாம் நான் ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான ஒரு சூழ்நிலையில் இருக்கேன், நேரில் வரேன், எனக்கு உங்கள்கிட்ட வந்து அஹ், எனக்கு ஃபோனில் எப்படி பேசணும் என்னன்னு சொல்லி தெரியல, ரொம்ப மன அழுத்தத்தில் இருக்கேன், அஹ், கிட்டத்தட்ட எனக்கு வந்து சூசைட் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு நிலைமையில தான் இருக்கேன், அஹ் உங்கள்கிட்ட பேசணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது, உங்கள்கிட்ட கொஞ்சம் சில சொல்யூஷன் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வாய்ஸ் நோட் அனுப்புனாரு.
நேர்ல வரேன்னு சொல்லிட்டாரு. ம் ம்.
நான் லொக்கேஷன் அனுப்பிட்டு அடுத்த நாள் ஆஃபீஸ்க்கு வந்தார், மீட் பண்ணார்.
ம் ம்.
ஸோ அவர் நேரடியாக வந்தப்போ அவரால் கரெக்டாக பேச முடியல, கொஞ்சம் ரிசர்வ் டைப்பாக இருந்தார்.
ஒரு தயக்கம் இருந்தது.
ஆமாம், கொஞ்சம் ரொம்ப அவ்வளவா யார்ட்டையும் கலகலப்பாக பேசாத ஒரு மாதிரி இருந்தார். அவரை பேச வைக்கிறதுக்கே எனக்கு கொஞ்சம் நேரம் எடுத்துக்கிச்சு.
ம் ம்.
அஹ் சார் என்ன ஏதுன்னு சொல்லுங்க, எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க, வந்துட்டீங்க, ஏதோ பிரச்சனையில இருக்கீங்க, பயங்கரமான ஒரு பிரச்சனையில இருக்கீங்கன்னு சொல்லி தெரியுது அப்படின்னு.
ம்.
அப்போ அவர் ஒரு அவரோட ஃபோட்டோ காமிச்சார், ஒரு பழைய ஃபோட்டோவை.
ம்.
பயங்கர நேரடியாக வரும்போது ரொம்ப லீனாக ரொம்ப டல்லாக ஒரு மாதிரி இருந்தார். கண்ணெல்லாம் கண் கருவளையம் அந்த மாதிரிலாம் விழுந்து, அதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜைஜாண்டிக்காக ரொம்ப கொஞ்சம் நல்ல பாடி பில்டர் மாதிரி இருந்தவர் ஒரு இழைச்சு ஒரு மாதிரி சிக்கான அப்படி இருப்பாங்க அந்த மாதிரி.
ம். ம் அந்த மாதிரி.
மேடம் இது வந்து த்ரீ மந்த்ஸில் இந்த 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 மாற்றம் வந்து த்ரீ மந்த்ஸில் இப்படி இருந்த ஒரு மூணு ஆமாம் மூணு மாசத்துல நான் இப்படி ஆயிருக்கேன் அப்படின்னாரு.
அவருக்கு. ம்.
சரி சொல்லுங்க என்ன விஷயம் எதுன்னு சொல்லும் போது, ஆஹ் இந்த மாதிரி எனக்கு அம்மா அப்பா இல்லை, ஒரே ஒரு அண்ணன் மட்டும்தான் இருக்காங்க. நான் ஃபாரின்ல தான் ரொம்ப வருஷமாக ஒர்க் பண்ணுறேன்.
ம்.
கிட்டத்தட்ட என்னோட சேவிங்ஸ் ஒரு twenty five thirty five lakhs பக்கம் என்னோட சேவிங்ஸ் வச்சுருந்தேன். எனக்கு இப்போ வந்து தேர்ட்டி எயிட் இயர்ஸ் ஆயிடுச்சு, வ- வயசாயிருச்சு. மேட்ரிமோனியில் சரி எனக்குன்னு ஒரு துணை வேணும்னு சொல்லிட்டு மேட்ரிமோனியில் வந்து மேரேஜ் இதுக்காக போட்டேன்.
ம்.
போடும்போது நிறைய அலைன்ஸ்லாம் வந்துச்சு. எனக்கு வந்து அது செட் ஆகலை. நிறையா ப்ரொஃபைல் வந்தது, எனக்கு அது கரெக்டாக செட் ஆகலை. ஒரு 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 ப்ரொஃபைல் மட்டும் அவங்களுமே வந்து அவங்களோட அக்கா வீட்டில் இருக்கிற மாதிரியும் அவங்களுக்கு அம்மா அப்பா இல்லாத மாதிரியும் எங்கிட்ட சொன்னாங்க.
ம். ம்.
அஹ் சொல்லி ஆனால் வந்து அவங்க ப்ரொஃபைல் ஷேர் பண்ணிக்கிட்டாங்க, இங்கே ஒர்க் பண்ணுறேன் அந்த மாதிரிலாம் சொல்லிட்டாங்க. அவங்களும் ஃபாரினில் தான் ஒர்க் பண்ணுறாங்க, எல்லாம் ஷேர் பண்ணிட்டாங்க. அப்புறம் ஜாதகம் வந்து எங்கள் இதில் ரொம்ப முக்கியமாக நாங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அஹ் சரி ஓகேங்க, அனுப்பிடுறேன், நீங்கள் பாருங்கள், உங்கள் ஜாதகத்தையும் அனுப்பிடுங்க நான் சொன்னேன்.
ம்.
அவங்க வந்துட்டு இல்லை, என்னோடய ஜாதகத்தை நான் யாருக்கும் ஷேர் பண்ணுறதில்ல, நீங்கள் உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க, நான் அதை பார்க்குறேன், பார்த்து எனக்கு ஓகே அப்படின்னா அதுக்கப்புறம் நான் உங்கள் ஜாதகத்தை அனுப்புகிறேன், என் ஜாதகத்தை அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி நான் என்னோடய ஜாதகத்தை அனுப்புனேன்.
ம். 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 ம்.
அனுப்புனது அவங்களும் அதை வந்து ஃபுல்லாக பார்த்துட்டு ஒரு ஒன் வீக் அந்த மாதிரி கழித்து மறுபடியும் காண்டாக்ட் பண்ணாங்க.
ம்.
பண்ணி சாரிங்க, உங்களோட ஜாதகமும் என்னோடய ஜாதகமும் சுத்தமாக மேட்ச் ஆகலை, அது செட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ம். அந்த அந்த அலைன்ஸ் பார்த்த பொண்ணுட்ட.
அந்த பொண்ணு அந்த பொண்ணு செட் ஆகாதுன்னு சொல்கிறாங்க, ரொம்ப சாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இது பண்ணிட்டாங்க.
ஆ, ஓகே. ம்.
அதுக்கப்புறம் ஒரு டூ வீக்ஸ் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. பட் டூ வீக்ஸ் கழிச்சு, ஏன்னா எனக்கு அந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ம். ம்.
எனக்கும் பேரண்ட்ஸ் இல்லை, அவங்களுக்கும் இல்லை.
ம். புரியுது.
நான் பிரதர் வீட்டில் இருக்கேன், அவங்க சிஸ்டர் வீட்டில் இருக்காங்க.
ம். ம்.
ஸோ அவங்களும் ஃபாரினில் ஒர்க் பண்ணுறாங்க, நானும் ஃபாரினில் ஒர்க் பண்ணுறேன்.
ம். ம்.
ஸோ அந்த இந்த மாதிரியான ஒரு இது இருக்கிறதுனால எனக்கு வந்து எல்லாமே ஓரளவுக்கு மேட்ச் ஆகுதே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
ம். புரியுது. ம்.
அப்புறம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, அதுக்கப்புறம் விட்டுட்டேன்.
இப்போ ஜாதகம் செட் ஆகலைனாலும் ஒரு பேசி பார்க்கலான்ட்டு அப்படின்ட்டு.
ஆமாம், இல்லை அந்த பொண்ணு போயிருச்சு.
ஆ. ம். ம்.
அதுக்கப்புறம் மறுபடியும் டூ வீக்ஸ் கழிச்சு அந்த பொண்ணே மறுபடியும் அகெயின் வந்து இந்த இவர்கிட்ட வந்து பேசியிருக்கேன்.
ஓகே.
ஏன்னா அதுக்குள்ளேயே அவங்க நம்பர்லாம் வாங்கி நம் ஃபோனில் தானே கான்வர்சேஷன் எல்லாம் பண்ணியிருக்காங்க.
ஓகே. ம். ம். ம்.
வந்து எனக்கு வந்து என்னன்னு தெரியலைங்க, நிறையா இது நானுமே ப்ரொஃபைல்லாம் பார்த்தேன், எனக்கு உங்களது ஜாதகம் செட் ஜாதகம் செட் ஆகலைங்கிறனால தான் எல்லாம் இது இதாச்சு, கேன்சல் ஆச்சு.
ம். ம். ம்.
எனக்கு ஜாதகம் செட் ஆகலைனாலுமே வந்து என்னமோ தெரியல, உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, அட்லீஸ்ட் நம்ம ஃப்ரெண்டாவது பழகுவோம், அந்த பொண்ணு நம்ம ஃப்ரெண்டாவது பழகலாம், அது அது என்னமோ உங்கள்கிட்ட பேசும்போது எனக்கு கொஞ்சம் மனசுக்கு கொஞ்சம் ஒரு நல்ல வைபாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணே பேச வர இவருக்கு ரொம்ப சந்தோஷம்.
ம். ம். அந்த பொண்ணு. ம். ஓகே. ம். ரிலாக்ஸா இருக்கு. ம். ம். ம்.
இவருமே அப்படி பேசுகிறாரு.
ஆ.
பேசி இப்படியே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மாதம் பழகுறாங்க.
ம். ம். ம்.
மூணு நாலு மாதம் பழக்கத்தில் வந்து நிறைய ஷேர் பண்ணிக்கிறது அது இதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃப்ரெண்ட்லியாயிராங்க.
ம். ம்.
ஒரு ஸ்டேஜில் அந்த பொண்ணு வந்துட்டு எனக்கு வந்து உங்கள்கிட்ட இப்போ பேசுனதுக்கப்புறம் ஜாதகத்தை நம்ப வேண்டாம்னு தோணுது அந்த பொண்ணு சொல்லுது.
ம். அந்த பொண்ணு சொல்றாங்க. ஆ.
எனக்கு ஜாதகத்து மேலே இருக்க நம்பிக்கை போகுது.
ம்.
எல்லாருமே ஏன்னா ஜாதகம் பார்த்தா கல்யாணம் பண்ணுறாங்களா, ஹிந்து கல்ச்சரில் மட்டும்தான் ஜாதகத்தையெல்லாம் பார்க்குறோம், முஸ்லீம்ஸ் இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் வந்து ஜாதகமெல்லாம் பார்க்குறது இல்லைல்ல, அவங்களாமும் மேரேஜ் ஆகி நல்லா நல்லா இருக்கிறவங்க இருக்காங்கல்ல, அதனால ஏன் நம்ம வந்து ஜாதகத்தை பற்றியே யோசிக்காமல் நம்ம கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க என்கிட்ட வந்து பேச ஆரம்பித்தாங்க.
ம். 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 புரியுது. ம். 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 ம்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
ம்.
ஒரு ஸ்டேஜில் வந்து நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம்.
ம். ம்.
ஜாதகத்தையெல்லாம் இது பண்ணிட்டு வேண்டாம், அதெல்லாம் ஒன்றும் பார்க்க வேண்டாம், நம்ம கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக இருக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி இப்போ வந்து அந்த மேரேஜ் பண்ணிக்கிற அந்த ட்ராக்ல ஒரு லவ் போகுது அவங்களுக்குள்ள.
ம். ஓகே. ம். ம். ம்.
இப்படியே போயிட்டு இருக்கும் போது வந்து இந்த மாதிரி என்னோடய சேவிங்ஸ் பற்றி நான் ஷேர் பண்ணுறது, என்னோடய ஃபேமிலி பற்றி என் எல்லாமே வந்து நான் ஷேர் பண்ண ஆரம்பித்தேன்.
ம். ம். ஆமா, நம்ம க்ளோஸ் ஆயிட்டோம்னா அதை சொல்ல ஆரம்பிச்சிருவோம்.
ஆமாம், ஆரம்பித்தேன்.
ம்.
அவங்களுமே வந்து இது பண்ண ஆரம்பித்தாங்க. பட் நான் சம்பாதிக்கிறதுல வந்து நிறையா எனக்கு என்னை ரொம்ப கஷ்டப்பட்டு அக்கா அவங்கெல்லாம் படிக்க வச்சாங்க.
ம். ம்.
எங்கள் அக்கா அக்கா வீட்டுக்காரெல்லாம் படிக்க வச்சாங்க.
ம்.
சின்ன வயசு சின்ன வயசுலேயே அம்மா அப்பா இருந்தனால எனக்கு நிறையா வந்து ஃபேமிலியில் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
ம்.
அதனால வந்து நான் வாங்குகிற சேலரியில் நிறைய வந்து அந்த அந்த கடன் அதெல்லாமே அனுப்பிடுவேன்.
ம். ம்.
பட் எனக்கு இங்கே சர்வை பண்ணுறதுக்கு எனக்கு இந்த சேலரி பத்தாதனால நான் கிரிப்டோ கரன்சியில் வந்து கொஞ்சமெல்லாம் வந்து அமௌண்ட் இன்வெஸ்ட் அந்த பொண்ணு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன்.
ம். இது சொல்றது வந்து அந்த பொண்ணு. ஓ! சரி, ஓகே. ம்.
எனக்கு அதில் நல்லா இப்போ வந்து ஏர்னிங் வருது, நல்லா சம்பாதிக்கிறேன் நான் அப்படி சொல்லிட்டு, ஏன் நீங்களும் அதில் அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், சும்மா நீங்கள் ஒரு தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ் சேவிங்ஸ் வச்சுருக்கேங்கிறீங்க, அது சும்மா வச்சு அதில் ஒன்றும் பெருசாக உங்களுக்கு ப்ராஃபிட் வராது.
ம். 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 ஆனா ஃபர்ஸ்ட்டு பழகுறப்ப அந்த இன்புட்ஸ் எடுத்துக்கிறாங்க அவங்க. கரெக்ட்டு.
ஆமாம், யார் என்ன ஏதுன்னு நீங்கள் அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பிங்க.
ஆ. ஓகே. ம்.
எனக்கு தெரிஞ்ச ரெண்டு மூணு பேரோட இதெல்லாம் அனுப்புகிறேன், லிங்க் அனுப்புகிறேன்.
ம்.
நீங்கள் அவங்க சொல்கிறவங்க அந்த அமௌண்ட்டு டெபாசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதுக்கு டபுளாக ட்ரிபிளாலாம் வரும்.
ம்.
ஸோ எனக்கு அந்த கிரிப்டோ கரன்சி பற்றின ஃபுல் டீட்டெயில் தெரியாது.
ம். ம்.
இவர் சொன்ன விஷயம் அவரும் உடனே வந்துட்டு ஸோ அது லீகல் தானே, இப்போ கிரிப்டோ கரன்சி லீகல் அப்படிங்கிறதுனால அவங்க அப்ராடில் ரொம்ப லீகலாக இருக்குது அப்படிங்கிறனால இப்போ நம்மள நம்ம இதில் கூட ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா அது லீகலாக பண்ணலாங்கிற மாதிரி.
ம். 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 ஒரு சில கண்ட்ரில லீகலா தான் போக போகுது. ம். ஆமாமா.
அப்படிங்கிறதுனால நான் வந்துட்டு நானுமே ஓகேன்னு சொல்லிட்டு தைரியமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பித்தேன்.
ம். ம்.
ஒரு ரெண்டு மூணு இதில் வந்து எனக்கு ரிட்டர்ன்ஸ் வந்துச்சு.
ம்.
ரிட்டர்ன்ஸ் வரவுமே வந்து நம்ம ஷார்ட் பீரியடில் நம்ம சீக்கிரம் நிறைய சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு என்னோடய ஃபுல் சேவிங்ஸ் மணியும் அதில் நான் கம்ப்ளீட்டாக அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
ம். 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 ம்.
ஆரம்பிச்சதுக்கப்புறம் எனக்கு கரெக்டாக ரிட்டர்ன்ஸ் வரவே இல்லை.
ம்.
நானும் மெசேஜ் பண்ணுறேன், பிடிக்கிறேன், எதுவுமே இல்லை. எனக்கு இந்த பொண்ணு மட்டும்தான் ஒரே சோர்ஸ். மற்றவங்கெல்லாம் வந்து அக்கௌண்ட் நம்பர் இருக்கே தவிர வேறு எதுவுமே எப்படியுமே பிடிக்க முடியல எனக்கு.
ம். ம். ம்.
எந்த ரெஸ்பான்ஸும் வரமாட்டேங்குது இப்போது.
ம்.
அவ அந்த பொண்ணுக்கிட்டே வந்து நான் வந்து என்ன நீ சொல்லி தான் இது பண்ண, எனக்கு வரமாட்டேங்குதுன்னு சொன்னால், ஒன் நான் இப்படி இருக்குன்னு சொன்னேன், எனக்கு ஒரு சோர்ஸ் வருதுங்கிறத உங்கள்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி கொடுத்தேன், அவ்வளோதான்.
ம். ம்.
நீ ஏமாந்ததுக்கெல்லாம் நான் ஒன்றும் பண்ண முடியாது.
அப்படின்னு அந்த பொண்ணே சொல்லிச்சோ?
அந்த பொண்ணு எனக்கு ரொம்ப ஷாக்காக இருந்துச்சு.
ஆ.
என்கிட்ட இது வரைக்கும் அந்த பொண்ணு பேசின பேச்சில் வந்து இது அப்படியே கம்ப்ளீட்டாக வேறு மாதிரி இருக்குது, வேறு மாதிரி தெரியுது.
ம். ம். டிஃபரெண்ட்டா வேற முகத்த காமிச்ச மாரி. ஆ.
அதுக்கப்புறம் வந்து என்னை பிளாக் பண்ணிட்டு போயிடுச்சு.
ம்.
நான் கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பத்தெட்டு என்னோட இருபத்தி ரெண்டு வயசில் நான் வந்து ஃபாரின் வந்தது.
ம். ம்.
என்னோட ஒரு ப கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் உழைப்பு.
அந்த இளமை பருவமே போயிருச்சு.
ஆமாம், எல்லாமே போயிடுச்சு.
ம்.
ஃபுல்லாக என்னோடய உழைப்பில் நான் சேவிங்ஸ் பண்ணது இதுதான்.
ம்.
நல்லா ஃபேமிலிக்கு கொடுத்து அது இது இது பண்ணி நான் இந்த இதுதான் என்னோடய கல்யாணம் கூடி பற்றி கூடி நான் யோசிச்சதில்லை.
புரியுது. ம்.
ஏன்னா எனக்காக யாருமே இந்த பொண்ணு வந்தது வந்து ரொம்ப ஒரு ஆறுதலாக இருந்துச்சு.
ம். ம்.
அதனால அந்த பொண்ணு சொல்கிறதெல்லாம் கேட்டேன் ரொம்பிக்க. அதுவும் அந்த பொண்ணு வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லவும் நம்ம எப்படி இருந்தாலும் நம்ம லைஃப் பார்ட்னர் ஆக போகிறவங்க தானே அப்படிங்கிற மாதிரி ஒரு இதில் தான் வந்து நானும் இன்வெஸ்ட் பண்ணுவோம்.
ம். ம்.
இப்போ வந்து அந்த பொண்ணே வந்து என்னை பிளாக் பண்ணிட்டு போயிருச்சு. என்னால் வெறும் நாங்கள் ஃபோனில் தான் பேசிகிட்டு இருக்கோம்.
ம். புரியுது.
அப்போது ஃபோனில் பேசி எப்படி இப்போ நிறையா அந்த மாதிரி சைபர் கிரைம் நடக்குதுல்ல, எப்படி பேசணுக்கு?
ம்.
இல்லை மேடம் வீடியோ கால் எல்லாம் நான் பேசியிருக்கேன்.
ம்.
ஸோ வீடியோ காலில் பேசும் அந்த பொண்ணு ஒரு கண்ட்ரியில் இருக்காங்க, இவங்க இவரும் ஒரு கண்ட்ரியில் இருக்காங்க.
ஆனா இவரு சந்திச்சது இல்ல அந்த பொண்ண. புரியுது. Okay, okay.
ரெண்டு பேருமே வேறு வேறு கண்ட்ரியில் இருக்காங்க.
ம்.
ஸோ மேரேஜ்க்கு அப்புறம் ஒரு கண்ட்ரியில் வந்து செட்டில் ஆகுற மாதிரி ஒரு பிளான் அந்த மாதிரி இருக்காங்க.
ம். புரியுது. ம்.
அப்போ நான் பார்க்கும்போது அவங்க ஒரு ஆஃபீஸ் செட்டப்பில் தான் உட்காந்துட்டு இருப்பாங்க.
ம்.
ஆஃபீஸில் உட்காந்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். எங்கிட்ட வீடியோ கால் எல்லாம் அடிக்கடி பேசியிருக்காங்க.
ம். ம்.
ஸோ வீடியோ கால் அளவுக்கு பேசினா நான் நான் நினச்சி நிறைய அழகான பொண்ணுங்களோட ஃபோட்டோ வச்சு இந்த மாதிரிலாம் இது பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சி, இல்லை மேடம் நானுமே அப்படி ஃபஸ்ட்டு சந்தேகப்பட்டேன்.
ம். ம்.
வீடியோ கால்லேயே அவங்க வந்தனால எனக்கு அந்த சந்தேகம் வரல.
இல்ல. ம்.
நிறைய பேச ஆரம்பிச்சிட்டோம், நார்மலாக பேச ஆரம்பிச்சிட்டோம்.
ம்.
நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் பக்கம் நாங்கள் பேசினோம்.
ம். ம்.
பேசி இந்த ஒரு த்ரீ மந்த்ஸாக அவங்கள அவங்க என்னை பிளாக் பண்ணி போனது தான் எனக்கு இது பண்ணவே முடியல.
ம்.
எனக்கு என்ன பண்ணுறது எது பண்ணுறதுனே தெரியல மேடம்.
ம். ம்.
இதை நான் வெளியே சொல்கிறதுக்கும் எனக்கு அசிங்கமாக இருக்குது. நான் வந்து வெளியே நான் சொல்கிறேன் அப்படின்னா வந்து ரொம்ப ஆமாம் ரொம்ப எல்லோரும் என்னை வந்து கிண்டல் கேலி பண்ணுவாங்க.
ம். ஒரு பொண்ணால ஏமாந்துட்டேங்கிறதும் ஒரு அசிங்கம். ம். ம்.
என்னோடய சேவிங்ஸ் எல்லாம் போயிருச்சு. நான் அதில் தாங்க மேடம் இந்த த்ரீ மந்த்ஸில் இப்படி இழைச்சிட்டேன்.
ம்.
கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் கேஜி வந்து லாஸ் பண்ணிட்டேன்.
ம்.
எனக்கு சாப்பிட முடியல, ஒன்றுமே பண்ண முடியல, என்னால் அங்கே ஒர்க் பண்ணவும் முடியல.
ம். ம்.
சரி இங்கே ஒரு லீவ் மாதிரி போட்டு வரலாம் சொல்லிட்டு இங்கே வந்துட்டேன்.
ம்.
எனக்கு வந்து மறுபடியும் அங்கே போய் கண்டினியூ பண்ண முடியுமான்னு சொல்லி தெரியல. இங்கே பிரதர் வீட்டில் தான் இருக்கேன். அவர் அவர்கிட்டயும் சொல்ல முடியல.
ம்.
எனக்கு நேற்றுக்கெல்லாம் கண்டிப்பாக சூசைட் பண்ணிடணுங்கிற மாதிரியான ஒரு இதுலேயே இருந்தேன்.
ம்.
ஸோ உங்கள் வீடியோஸ் எல்லாம் நிறைய பார்த்துருக்கேன், உங்கள் இன்டர்வியூஸ் பார்த்துருக்கேன்.
ம்.
சரி உங்கள்கிட்ட ஏதாச்சும் இதுக்கு சொல்யூஷன் கிடைக்குமா அப்படிங்கிறதுக்காக அவரை அந்த பொண்ணை யார் என்னன்னு கண்டுபிடிச்சி சொல்ல முடியுமா, இல்லை இந்த பேங்க் அக்கௌண்ட்டெல்லாம் நிறையா இது வச்சுருக்கேன், அந்த அது மூலிமா வந்து நான் யாருக்கு பணம் போடுறேன் என்னன்னு சொல்லிட்டு அவங்களோட
ம். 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 ம்.
யார் என்னன்னு கண்டுபிடிச்சி கொடுக்க முடியுமாங்கிறதுக்காக தான் உங்கள்கிட்ட வந்தேன்னு சொல்லி தான் கேஸ் கொடுக்க வந்தார்.
ம். இப்போ இதில் நம்ம எப்படி மேம் சொல்யூஷன் எந்த மாதிரி கொடுப்போம்?
ஸோ இல்லை இதில் வந்து இப்போ இந்த கிரிப்டோ கரன்சி நிறைய சைபர் கிரைம்க்கெல்லாம் வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுங்க.
ம். ஒன்றும் பண்ண முடியாது.
ஏன்னா அது வந்து நமக்கு சைபர் கிரைம் சப்போர்ட்டோடு தான் நம்ம பண்ண முடியும்.
ம். ம்.
சைபர் கிரைம் போலீஸ் ஆஃபீஸர் அவங்களோட சப்போர்ட்டில் தான் நம்ம இதை பண்ண முடியும்.
ம். ம். ம்.
ஸோ எல்லாத்துக்கும் நிறைய நடக்குது.
ம்.
நிறைய நடந்தாலுமே மறுபடியும் மறுபடியும் ஏமாந்துட்டு தான் இருக்காங்க.
ம். ம்.
ஸோ இவர் சொல்கிறது நாங்கள் ரொம்ப ஒரு கல்யாணம் ஆகிற அளவுக்கு அந்த அளவுக்கு பேசினாலும் நம்பினேங்கிறார்.
ம்.
பட் அதெல்லாமே ஒரு வந்து ஒரு ட்ராமா தான்.
ம். ஓ!
ஸோ இந்த மாதிரி வந்து இப்படியெல்லாம் இருக்குது.
புரியுது. ம்.
ஒரு மாதக்கணக்கில் வருஷ கணக்கில் பேசிட்டு ஒரு சான்ஸ் பார்க்கும்போது நிறைய பணத்தை ஏமாத்துறவங்க பார்த்தீங்கன்னா நம்ம கூடவே வந்து நம்ம கூட ரொம்ப நாள் பழகி ரொம்ப வருஷம் பழகுறவங்கெல்லாம் வந்து சைபர் கிரைம் இல்லாமல் நேரடியாக ஏமாத்துறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க.
ம். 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 ஆ இருக்காங்க, இருக்காங்க. நிறையா இருக்காங்க.
நம்மக்கிட்ட நம்பிக்கையை சம்பாதிச்சுட்டு நம்மளோட வீக்னஸ் நம்மளோட எல்லாமே தெரிஞ்சுக்குவாங்க.
ம். ம். ம்.
தெரிஞ்சுட்டு அதில் ஒரு சான்ஸ் கிடைக்கும் போது நம்மக்கிட்ட அப்படியே பணத்தை அடிச்சுட்டு போயிடுவாங்க.
ம். இல்ல மேம், இப்ப இந்த கேஸ்ல வந்து நீங்க அந்த பொண்ண கண்டுபிடிச்சிட்டீங்களா? இல்ல எப்படி?
எங்கனால கண்டுபிடிக்க முடியலைங்க. நாங்கள் எவ்வளவோ ட்ரை பண்ணோம்.
ம்.
ஏன்னா இந்த பொண்ணு ஃபாரின்ல தான் கண்டிப்பாக இருக்குது.
ம். ம்.
பட் அக்கௌண்ட் நம்பர் ஒரு அஞ்சாறு நம்பர் கொடுத்ததில்ல ஒரு நம்பர் மட்டும் நம்ம லோக்கல் நம்பராக இருந்துச்சு, தமிழ்நாட்டு நம்பராக இருந்துச்சு.
ம். தமிழ்நாடு நம்பர். ம். ம்.
ஸோ அதை வச்சு அந்த பர்சன் யார் என்னங்கிறது வரைக்கும் நாங்கள் கண்டுபிடிச்சி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சைபர் கிரைமில் கேஸ் கொடுக்க வச்சு அதுக்குண்டான ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கோம்.
ம். புரியுது. ம். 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 ம்.
ஸோ இதுதான் எங்களால் பண்ண முடிஞ்சுச்சு.
மேம் அதே போல இப்ப இந்த மாரி விஷயங்கள்ல வந்து பாதிக்கப்பட்டவங்க வந்து உங்கள ஒரு கிளையண்ட்டா வந்து மிரட்டுறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குல்ல இதுல? இப்ப இந்த பொண்ணே இந்த பொண்ணே வந்து பாதிக்கப்பட்டவங்கள நீங்க கண்டுபிடிக்கிறீங்க.
புரியல.
இல்ல ஒரு கேஸ வந்து நீங்க சார்ட் அவுட் பண்றீங்க அப்படின்னா, அவங்க சைட்ல இருந்து வந்து உங்களுக்கு த்ரெட்டிங் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? ஒரு கிளையண்ட் மாரி பேசுவாங்களா?
இல்லை இல்லை கண்டிப்பாக வரும்.
ஏன்னா இந்த காலே வந்து நைட்டு ஒரு மணிக்கு வந்திருக்கு. உங்களுக்குமே அந்த ஒரு பதற்றம் இருக்கும்ல.
ம்
அதை எப்படி ச- சமாளிப்பீங்கன்னு நான் கேட்குறேன்.
இது பழகி போச்சுங்க.
ம்.
ஸோ இதெல்லாமே நம்ம யோசிச்சு தானே வரோம். நம்ம எடுத்திருக்க ஃபீல்டு ரிஸ்க் இருக்குது, ஒரு சேலஞ்சிங்கான ஃபீல்டு அப்படிங்கும்போது இதெல்லாமும் வரதானே செய்யும்.
ம். ம். ம்.
ஸோ அதையும் எங்களுக்கு மேனேஜ் பண்ண தெரியும், எப்படி இது பண்ணணும்னு சொல்லி தெரியும்.
இவ்வளோ நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் தந்தமைக்கு நன்றிம்மா.
Thank you.